அருளன்பு பண்பில் அளவற்ற அல்லாஹுவின் திருநாமம் போற்றி, அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அகத்தில் இருத்தி, நீலகிரி மாவட்டத்தினுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் இந்த மாநாட்டின் தலைவர், மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய பாப்பு ஹாஜி அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றி அமர்ந்து இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் வி கே ஹனிஃபா அவர்களே, காலையிலே எங்களை அழைத்து இங்கே வருகை தந்த மாவட்ட முன்னாள் செயலாளர் சி எச் எம் ஹனிஃபா அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தமிழ் மாநிலத்தை இளமை துடிப்போடு வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஆற்றல் மிக்க பொதுச் செயலாளர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் K M Mohammed Abubakar B S C அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முஸ்லிம் மாணவர் பேரவையினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் சாஜி அவர்களே, முஸ்லிம் யூத் லீக்கினுடைய தலைவர் அருமை சகோதரர் அஸ்ரப் அவர்களே, பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முஸ்லிம் லீக்கினுடைய அடலேறுகளே, அல்லாஹுவின் சிப்பாய்களே, அபாபில் பறவைகளே, அன்சாரி பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த எழுச்சிமிக்க மாநாட்டில் நான் கலந்து கொண்டு உரையாற்றக்கூடிய அருமையான வாய்ப்பை வழங்கியதற்காக என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் நீலகிரி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய நிர்வாகிகளுக்கு தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஊரோடு எனக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான தொடர்புகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நான் இந்த ஊரில் நடைபெற்ற இளைஞர் முஸ்லீம் லீக்குடைய மாநாட்டில் வந்து உரையாற்றியவன். ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. நம்முடைய அன்வர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையை மணிச்சுடர் நாளிதழில் நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் பிரசுரித்திருக்கின்றார், தமிழ் படுத்தி. அதை பார்க்கின்ற பொழுது பழமையான நினைவுகள் எல்லாம் என் நெஞ்சில் நிழலாடுகின்றன.
இந்த மேடையை பார்க்கின்றேன், கே பி முகமது ஹாஜி இல்லை, எங்களுடைய அன்பிற்குரிய எம் ஏ சலாம் இல்லை, எங்களை மிகவும் நேசித்த எருமாடு நாசர் இல்லை, மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் மூவரையும் இழந்திருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் ஒரு தலைமுறையை தந்திருக்கின்றான். எண்பது வயதை தாண்டி நம்முடைய பாபு ஹாஜி அவர்கள் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்றார். வீராவேசத்தோடு செயல்படக்கூடிய அருமை தளபதிகள் நம்முடைய ஹனீஃபா அவர்களில் இருந்து அத்தனை பேரும் இங்கே அணிவகுத்து நிற்கின்றார்கள். அவருடைய கடுமையான உழைப்பு இந்த ஒரு மாபெரும் மாநாட்டை இங்கே நடத்தி தந்தது. நானும் பொதுச் செயலாளர் அவர்களும் நடந்து வரத்தான் ஆசைப்பட்டோம். ஆனால் எங்களை ஒரு வாகனத்தில் ஏற்றினார்கள். நாங்கள் முன்புறமும் பார்த்தோம், பின்புறமும் பார்த்தோம். முஸ்லிம் லீக்குடைய செயல் வீர சிங்கங்கள் முன் வரிசையில் பச்சிலம் பிறைக்கொடியை பிடித்து அணிவகுத்து வரக்கூடிய அந்த காட்சி, பின்னால் திரும்பி பார்த்தால் கம்பீரமான தோற்றத்தோடு நம்முடைய முஸ்லிம் மாணவர் பேரவையினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள் அணிவகுத்து வந்த அந்த அணிவகுப்பு, அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை இந்த மாவட்டத்தில் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் பேசிக்கொண்டே வந்தோம். அதற்காக நாங்கள் உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே சற்று நேரத்திற்கு முன்னால் நம்முடைய ஒயிட் கார்டு பசுமை படை அவர்கள் அணிந்திருக்கின்ற உடையை வைத்து சொல்லுகிறேன். அந்த பசுமை பட்டாளம் இங்கே அணிவகுத்து நின்றது. மரியாதை செலுத்தினார்கள். நம்முடைய உள்ளமெல்லாம் குளிர்ந்தது. இப்படிப்பட்ட கட்டமைப்பு தமிழகம் முழுவதும் வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அதற்கு முன்னுதாரணமாக நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டிய நீலகிரி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் மீண்டும் ஒருமுறை உரித்தாக்குகிறேன். பல்வேறு விடயங்களை இங்கே பேசினார்கள். உங்களுடைய ஊரை பற்றி நான் நன்கு அறிவேன். நீங்கள் யானைகளோடு போராடிக் கொண்டிருக்கிறீர்கள், புலிகளோடு போராடிக் கொண்டிருக்கிறீர்கள், கரடி காட்டுப்பன்றி என்று வன விலங்குகளோடு நீங்கள் போராடிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாடும் மதம் பிடித்த யானைகளோடு போராட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு நினைத்து பார்க்கின்றோம்.
வனவிருங்குகளை விட கொடிய மிருகங்களோடு நாம் இன்றைக்கு யுத்தம் நடத்தக்கூடிய வகையில் இந்த தேசத்தினுடைய ஆட்சி அமைந்து விட்டது. இந்த நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நாடு. ஆனால் இந்த பாரத தேசத்தினுடைய பெருமையை சிதைக்கக்கூடிய வகையில் சீரழிந்த ஒரு ஆட்சியை இன்றைக்கு மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தான் இத்தனை கொடுமைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. மோடியை பற்றி நமக்கு தெரியும். குஜராத் முதல்வர் மோடி என்கின்ற அந்த மோடியினுடைய அவலங்களை இந்த தேசம் பார்த்தது. ஆனால் அந்த மோடியை இந்த பாரத தேசத்தினுடைய பிரதமராக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வேட்பாளராக அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் வளர்ச்சியை பற்றி பேசினார், மதத்தை பற்றி பேசவில்லை. மோடி வளர்ச்சியை பற்றி பேசினார். பதினைந்து லட்சம் ரூபாய் நான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததற்கு பிறகு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தருவேன் என்று சொன்னார். ஒரு வருடத்திற்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகளை தருவேன் என்று சொன்னார். இந்த மக்கள் நம்பினார்கள். அத்தனை பேரும் அல்ல, வெற்றி பெறக்கூடிய எண்ணிக்கையை தரக்கூடிய வகையில் அந்த வெற்றியை தந்தார்கள் நம்பிக்கையோடு. இரண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் அவர் ஆட்சி கட்டிலில் அமருகின்ற பொழுது தன்னை ஒரு வேறுபட்ட மோடியாக காட்டுவதற்கு உலக நாடுகளுக்கு மத்தியில் என்னுடைய பதவியேற்பு விழாவிற்கு வாருங்கள் என்று சொன்னார். சார்க் நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் பகைமையை மறந்துவிட்டு ஓடோடி வந்தார்கள். நவாஸ் ஷரீப் வந்தார். அருகாமையில் இருக்கக்கூடிய மாலத்தீவாக இருக்கட்டும், பூட்டானாக இருக்கட்டும், அதே போன்று வங்காளதேசமாக இருக்கட்டும், நேபாளமாக இருக்கட்டும், அத்தனை நாடுகளுடைய ஆட்சியாளர்களும் வருகை தந்தார்கள். மோடியை மனம் திறந்து வாழ்த்தினார்கள். ஆனால் என்ன நடந்தது? அந்த மோடியினுடைய அந்த பிம்பம் சில மணி நேரங்களில் தகர்ந்தது. மோடி பதவியேற்பிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்ற போது ஒன்றை சொன்னார். நாம் இழந்த ஆட்சியை மீட்டெடுப்பதற்கு ஆயிரம் வருடங்கள் ஆகி இருக்கின்றன என்று சொன்னார். அதனுடைய அர்த்தம் அன்றைக்கு பல பேருக்கு தெரியவில்லை. வரலாறு தெரிந்த எங்களை போன்றவர்களுக்கு தெரியும் மோடி எதை பேசினார் என்று.
பிருத்திவிராஜிடம் பிருத்திவிராஜ் முகமது கோரியிடம் தோல்வியடைந்து தன்னுடைய ஆட்சியை இழந்ததை மோடி அன்றைக்கு சொன்னார். சொன்னதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அசைவுகளிலும் எப்படிப்பட்ட வேற்றுமைகள்! நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் கே ஏ முகமது அபூபக்கர் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது அடுக்கினாரே, மோடி பொறுப்பேற்ற அந்த இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இத்தனை ஆண்டு காலமாக என்னவெல்லாம் கொடுமைகளை செய்து கொண்டிருந்தார் என்று. யாருக்காக வேண்டி இந்த ஆட்சியை நடத்துகிறீர்கள்? இந்த தேசத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி நூத்தி இருபத்தி ஒரு கோடி முஸ்லிம்கள், நூத்தி ஒரு கோடி மக்கள், பதினேழு கோடி முஸ்லிம்கள். அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம் இன்றைக்கு நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி என்று சொல்லுகிறார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்னமும் நடைபெறவில்லை. அதிகாரப்பூர்வமற்ற அந்த கணக்கெடுப்பின்படி நூத்தி நாற்பது கோடி என்று வைத்துக் கொண்டால் கூட அந்த நூத்தி நாற்பது கோடியில் ஏறத்தாழ இருபத்தைந்து கோடி முஸ்லிம்கள் வாழுகிறார்கள். இவர்கள் மக்கள் இல்லையா? இவர்களை நசுக்குவதற்காக ஒரு ஆட்சி தேவையா? ஏன் என்ன துரோகங்களை செய்து விட்டார்கள் முஸ்லிம்கள்? நீங்கள் பார்த்தீர்கள், இங்க அணிவகுத்து வந்தார்களே, பச்சிலை பிறைக்கொடிகளை கையில் ஏந்திக் கொண்டு அவருடைய நாவிலிருந்து வந்த வார்த்தைகள் என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் என்று சொன்னார்கள். மத நல்லிணக்கத்தை வளர்ப்போம் என்று சொன்னார்கள். வித்தியாசமான கோஷங்களை போட்டார்களா? அருவருக்கத்தக்க வார்த்தைகளை உச்சரித்தார்களா? என்ன சொன்னார்கள்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்திய அரசியல் சட்டத்தை நீங்கள் சிதைத்துக் கொண்டிருக்கவில்லையா? நான் ஒன்றை சொல்லுகிறேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது சாதாரணமானதல்ல. பத்து லட்சத்திற்கு ஒருவர் வீதம் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு இருநூத்தி எண்பத்தி நான்கு பேர் கையெழுத்திட்டு அது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இதே நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டது. அப்படி ஒப்புக்கொள்ளப்பட்டதைத்தான் அரசியல் சட்ட நாள் என்று இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அதிலே கையெழுத்திட்டவர்களில் ஒருவர் எங்களுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? K T M Mohammed Ibrahim Sahib அவர்கள், பி போக்கர் சாஹிப் அவர்கள், மஹபூப் அலி பேக் சாஹிப் அவர்கள், இந்த நாலு பேரும் கையெழுத்திட்டார்கள். அதிலும் எங்களுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்கின்ற முத்திரையோடு அரசியல் நிர்ணய சபையில் உள்ளே நுழைந்தவர், கையெழுத்திட்டார்கள். இன்றைக்கு அந்த கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களை இன்றைக்கு விமர்சிக்கிறேன் என்கின்ற பெயரால் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து அருவருக்கத்தக்க குரல் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான கண்டன நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் ஒன்றை சொல்லுகிறேன், நேரத்தினுடைய அருமை கருதி சொல்லுகிறேன். இங்கே கேரளாவினுடைய அருமை தளபதிகள் எல்லாம் வந்திருந்தார்கள். அவர்களை வைத்துக் கொண்டு பேசியிருக்க வேண்டும். அங்கே பேசினார், நீங்கள் எல்லாம் கைத்தட்டினீர்கள். யார்? நம்முடைய பஷீர் அவர்கள், எம்எல்ஏ. யார் அந்த பஷீர்? சீதி சாஹிப் அவர்களுடைய அருமை புதல்வர். யார் அந்த சீதி சாஹிப்? கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் இந்தியாவினுடைய பிரிவினைக்கு பிறகு கடைசி கவுன்சில் கூட்டம் கராச்சியிலே நடைபெற்ற போது அங்கே சென்றார். அதற்கு பிறகுதான் முஸ்லிம் லீக்குடைய நடவடிக்கைகள் அத்தோடு நிறுத்திக் கொள்ளப்பட்டு இந்தியாவிலே மீண்டும் தொடர வேண்டுமா தொடரக்கூடாதா என்பதை முடிவு செய்வதற்காக வேண்டி காயிதே மில்லத் அவர்களை கன்வீனராக தேர்ந்தெடுத்து அதற்கு பிறகுதான் அந்த ராஜாஜி ஹாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மார்ச் மாதம் பத்தாம் தேதி கூட்டம் நடைபெற்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மலரச் செய்யப்பட்டது என்பது உங்களுக்கு தெரிந்த வரலாறு. ஆனால் தெரியாத ஒன்றை சொல்லுகிறேன். கராச்சிக்கு சென்றுவிட்டு கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களும் அவருடைய குழுவினரும் விடைபெறுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் மூன்று மணி விருந்தளிக்கிறார் பாகிஸ்தானினுடைய பிரதமர் நவாப் ஜாதா லியாகத் அலி கான். விருந்து முடிந்ததற்கு பிறகு விடைபெறுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களும் சீதி சாஹிப் அவர்களும் அவரோடு சென்றவர்களும் விடைபெறுகின்ற பொழுது நவாப் ஜாதா லியாக்கத் அலி கான் ஒன்றை சொன்னார். முகமது இஸ்மாயில் ஜி, எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்தியாவில் உள்ள ஒரு முஸ்லீமுக்கு ஏதாவது ஒன்று என்று சொன்னால் கூட பாகிஸ்தான் உங்களுக்கு பக்கபலமாக வந்து நிற்கும் என்ற வார்த்தைகளை அவர் உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே இடைமறித்தார் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் மிஸ்டர் நவாப் ஜாதாஜி, இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் வேறு, நாங்கள் வேறு நாட்டவர்கள். எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை நாங்களே பார்த்துக் கொள்வோம், நீங்கள் தலையிடக்கூடாது. நாங்கள் உங்களிடத்தில் வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். அது எது என்று சொன்னால், பாகிஸ்தானில் உள்ள சிறுபான்மை இந்துக்களை நீங்கள் கண்ணியத்தோடு நடத்துங்கள் என்று சொன்னார். அப்படி சொன்னவர்தான் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு தேச மகானை என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தேச விரோதி என்று சொல்லி அவருடைய பெயரை ஒரு பேருந்து நிலையத்திற்கு வைப்பதற்கு நீங்கள் அனுமதி மறுக்கின்ற பொழுது அதற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் அந்த தேசப்பிதாவை, அந்த தேசத்திற்காக உழைத்தவரை, அந்த கண்ணியத்துக்குரியவரை தேச விரோதி என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம் என்று கேட்பதற்காகத்தான் நான் இதை சொல்லிக் காட்டுவதற்கு விரும்புகிறேன். ஆக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த தேசத்திற்காக வாழக்கூடியவர்கள், இந்த தேசத்திற்காக வேண்டிய அர்ப்பணிப்புகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த தேசத்தில் முஸ்லிம்களே இருக்கக்கூடாது என்று சொல்லி எத்தனை எத்தனை சட்டங்கள், குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக் சட்டம், காஷ்மீர் தனி அந்தஸ்து நீக்கக்கூடிய சட்டம், பொது சிவில் சட்டம், வக்ஃப் திருத்த சட்டம், இன்னும் என்ன இருக்கு? கபர்குழியில் அடக்கிற வரைக்கும் உள்ள எல்லா விவகாரங்களையும் சட்டமாக்கி இன்றைக்கு ஒரு சமூகத்தின் மீது சிறுபான்மையினரில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இருபத்தைந்து கோடி முஸ்லிம்கள் மீது ஒரு யுத்தத்தை தொடுக்கக்கூடிய வகையில் ஒரு கேவலமான ஆட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் அதை எப்படி பொறுத்துக் கொண்டிருப்பது? பிரதமர் மோடி பேசுகிறார். பிரதமர் மோடி என்ன பேசுகிறார்? இந்த நாட்டினுடைய முஸ்லிம்களுடைய விகிதாச்சாரம் அதிகரித்து விட்டது என்று பேசுகிறார்.
உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அதை பேசுகிறார். முஸ்லிம்களுடைய விகிதாச்சாரம் அதிகமாகிவிட்டது, இந்துக்களுடைய பிறப்பு விகிதாச்சாரம் குறைந்து கொண்டே வருகிறது, முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதாச்சாரம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது, இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று பேசுகிறார். பேசுவது யார்? யாரோ ஒருவன் பேசினால் நாம் அமைதி காத்து விடலாம். உயர்ந்த பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள், நாட்டினுடைய பிரதமர், நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் இந்த மோசமான கருத்துக்களை சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் கேட்கிறேன், ஒரு சாதாரணவன் கேட்கிறேன், உலகம் முழுவதும் நீங்கள் செல்லுகின்றீர்களே, அரபு நாடுகளுக்கு செல்லுகின்றீர்களே, முஸ்லிம் உலகத்திற்கு செல்லுகின்றீர்களே, அரபு நாட்டினுடைய ஷேக்குகளை எல்லாம் அணைக்கின்றீர்களே, அவர்களை எல்லாம் கட்டி தழுவுகின்றீர்களே, அங்கே விருந்து சாப்பிடுகின்றீர்களே, சும்மாவா வருகின்றீர்கள்? எத்தனை லட்சம் கோடிகள், எத்தனை லட்சம் கோடிகள் இந்தியாவிலே அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். ஏன் அது முஸ்லிம்களுடைய பணம் என்று சொல்லி உங்களுக்கு வெறுப்பாக தெரியவில்லை? சவுதி அரேபியாவினுடைய மன்னர் சல்மான் உங்களை அரவணைத்தால் புன்னகையோடு ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய நஹ்யான் உங்களை வரவேற்றால் உங்களுக்கு அவர் மனிதராக தெரிகிறது. இங்கே உள்ள அபூபக்கரும் சாஜியும் அஸ்ரஃபும் மனிதர்களாக தெரியவில்லை. அதனுடைய விளைவு இன்றைக்கு எந்த அளவிற்கு போய்விட்டது என்று சொன்னால், குடியுரிமை திருத்தச் சட்டம் என்கின்ற பெயரால் இந்த முஸ்லிம்களுக்கு ஒரு அழிவை உண்டாக்குவதற்காக கடந்த ஆண்டுகளில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதனுடைய விளைவை அஸ்ஸாமிலே பார்த்தோம். அங்கே என்ன கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை பார்த்தோம். முப்பத்தி நான்கு சதவிகிதம் வாழக்கூடிய அஸ்ஸாமில் இன்றைக்கு முஸ்லிம்கள் வாழ்வாதாரத்தையே இழந்திருக்கிறார்கள். முப்பத்தி நான்கு சதவிகித முஸ்லிம்கள் வாழக்கூடிய அஸ்ஸாம். கேரளாவிலே இருபத்தி ஆறு சதவிகித முஸ்லிம்கள் தான். ஆனால் உலக உணர்வோடு நாங்கள் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறோம், நாங்கள் கேரளாவிலே பிறந்திருக்க கூடாதா என்கின்ற ஒரு நப்பாசை எங்களுக்கெல்லாம் வருகிறது. ஆனால் முப்பத்தி நாலு சதவிகித முஸ்லிம்கள் வாழக்கூடிய அஸ்ஸாமில் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து விட்டார்கள். இந்தியாவிலே பதினேழு சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் வாழுகிறார்கள் என்று அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம் சொல்லுகிறது. இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் ஐந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம் பேர் தான் முஸ்லிம்களாக இருக்கிறோம். ஆனால் இங்கே கொண்டு போய் கூட லட்சக்கணக்கான வாக்காளர்களை இல்லாமலாக்கக்கூடிய ஒரு சதியில் இன்றைக்கு அரசாங்கம் ஈடுபடுகிறது என்று சொன்னால், அதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் உடன்படுகிறது என்று சொன்னால் என்ன அநீதி? நான் நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன். இங்கே யாராவது பத்திரிகையாளர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களை பார்த்து கேட்கிறேன். ஏன் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் கூட பார்த்து நான் கேட்கிறேன், எத்தனை லட்சம் முஸ்லிம்களை இன்றைக்கு பீகாரிலே நீக்கிவிட்டு நீங்கள் தேர்தலை நடத்துகிறீர்கள்? அறுபத்தைந்து லட்சம் முஸ்லிம்களை நீக்கிவிட்டு நீங்கள் தேர்தலை நடத்துவது என்பது ஒரு சாதாரணமான விஷயமா? அங்கே பதினான்கு சதவிகித முஸ்லிம்கள் வாழுகிறார்கள். பதினான்கு சதவிகித முஸ்லிம்கள் வாழக்கூடிய பீகாரில் அத்தனை லட்சம் முஸ்லிம்களை நீங்கள் இல்லாமல் ஆக்குகிறீர்கள். மகாராஷ்டிரத்தில் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள்? மகாராஷ்டிரத்தில் நடந்தது தேர்தலா? அந்த வெற்றி நியாயமான வெற்றியா? அதில் முஸ்லிம்களை இல்லாமல் ஆக்கினீர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் ஐந்து புள்ளி ஒன்பது சதவீத முஸ்லிம்கள் மட்டும்தான் வாழுகிறோம். இங்கே முஸ்லிம்களை வாக்காளர்களாக இல்லாமலாக்கக்கூடிய சதி நடைபெறுகிறது. அந்த சதிதான் எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் ஆய்வு. அது எதற்காக? அண்மையில் தேர்தல் நடைபெறப் போகிறது. இந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரையிலும் வீடு வீடாக வந்து நாங்கள் வாக்காளர்களை கணக்கெடுப்போம் என்று சொல்லுகிறீர்களே, இதனுடைய பின்னணி என்ன? அதைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் சென்னையில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் தீர்மானமாக இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறார்கள். நாங்கள் வழக்கு தொடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவசரப்பட்டு இதை செய்யாதீர்கள், செய்தால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு செல்லுவோம் என்று இன்றைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு செய்தியை நான் இங்கே சொல்லி காட்டுகிறேன். உங்களுடைய என்னுடைய தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டது. நேற்றைய தினமே நம்முடைய கேரளத்தினுடைய சிங்கக்குட்டி குஞ்சாலிக்குட்டி அவர்கள் இதற்கான வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்து விட்டார் என்கின்ற செய்தியை நான் இங்கே பதிவு செய்வதற்கு விரும்புகிறேன். அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தீர்மானங்களுக்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் காத்திருக்கவில்லை. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தன்னுடைய கடமையை செய்துவிட்டது.
குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, முத்தலாக்காக இருந்தாலும் சரி, அல்லது வக்ஃப் திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, எந்த சட்டங்கள் இந்த சமூகத்துக்கு எதிராக வந்தபோதும் உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டங்களை நடத்தக்கூடியவர்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர்கள், நம்முடைய பீரான் அவர்களை போன்றவர்கள் அதற்கு தளபதிகளாக இருந்து இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்திலேதான் நீங்களும் நானும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இயக்கம் தன்னலத்துக்காக பாடுபடக்கூடிய இயக்கம் அல்ல. இந்த இயக்கம் சமூகத்தினுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய இயக்கம். இந்த இயக்கத்தில் பயணிப்பது இபாதத். இந்த இயக்கத்தினுடைய கொடியை பிடித்துக் கொண்டு நீங்கள் ஒரு அடியை எடுத்து வைப்பது திக்கிர். ஏன்? உங்களுடைய நாவுகளில் இருந்து வரக்கூடிய வார்த்தை நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், திக்ரா இல்லையா? அந்த வார்த்தையை இன்றைக்கு உச்சரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய தம்பிமார்களே, என்னுடைய இளைய சமுதாயமே, என்னுடைய ஆற்றல் மிக்க அனலேறுகளே, இந்த இயக்கத்தில் பயணிப்பதற்கு வாருங்கள். மறுமையில் சொர்க்கம் நிச்சயம் இந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை தந்த நல்லுள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் உரித்தாக்கி விடைபெறுகிறேன். வாஹிருதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.